வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கான cut off one seventy plus இருக்குன்னு எல்லாரும் சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம், எவ்வளோ வேகன்சின்றதை பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம கட் ஆஃப் எப்படி வரும்ன்றதை நம்ம சொல்கிறேன். ஏன் இவங்க இவ்வளோ அதிகமாக போடுறாங்கன்றதையும் நான் சொல்கிறேன். வாங்க முதல்ல நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். டோட்டல் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி சாரி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து நம்ம பார்க்குறது அடண்டம், அதாவது எவ்வளோ அடிஷ்னலாக சேர்த்தாங்கன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபாரஸ்ட்டுக்கு மட்டும் ஏழு சேர்த்தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது, ஃபோர் எயிட்டி. ப்ளீஸ் நண்பர்களே சொல்லுங்கள் யாராவது, எனக்கு நான் கேட்குற கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். எல்லோரும் வந்து ரொம்ப ஃப்ரீக்லேயே வச்சுருந்தா எப்படி படபடப்பை கிளப்பி ஹார்ட் அட்டாக்கே வர வச்சுருவாங்க போல். அப்போ அதனால தான் நான் கேட்குறேன், தயவுசெய்து யாராவது தெரிஞ்சால் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக நான் அந்த குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா, அதாவது கொரோனா கொரோனா அதுக்கு அப்புறம் தான், ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் தான் வந்து எக்ஸாம் வச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கேப்பு. பத்தாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் தொடர்ச்சியாக ஐயாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி குரூப் டூ எடுத்தாங்க. இப்போ பெரிய அளவில் படிச்சிருந்தவங்க நிச்சயமாக அவங்க அதில் போயிட்டாங்க. பெரிய ஜாம்பவானுங்கள்லாம் வேலை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே குரூப் ஃபோர் எக்ஸாம் நடத்துனாங்க. ஏற்கனவே வேலைக்கு போனவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் இவங்க வேலைக்கு போனாங்க. அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு வருஷத்துக்கு லீவு கிடையாது. அது எந்த ஊரில் போனாலும் சொல்லலாம், எந்த எங்கே இப்படி எங்கே வேணாலும் நான் எழுதி கொடுக்குறேன், லீவு தரமாட்டாங்க. அப்படி போகணுன்னா லாஸாக போய் போகணும். ஆனால் அதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. யாரும் அதை விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பெரிய அளவிலான ஜாம்பவான்கள் கிடையாது. அடுத்தது கட் ஆஃப் வந்து நூற்றி எழுபது தாண்டி வரும்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அதோடைய டாப் மோஸ்ட், அதாவது அதிகப்படியான மார்க் எடுத்தவர் ஒன் ஒன் எயிட்டி செவன். அதுவே பெரிய அளவில் ஆராய்ச்சி நடத்தினாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சப்பக்கட்டு கட்டினாங்க. ஆனால் கொஷின் ரொம்ப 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 ஈஸி, அதுதான் உண்மை. நூற்றி எண்பத்தி ஏழுலாம் வந்து ரொம்ப, இது என்ன கேட்டால் அது கொஷின் அந்த அளவுக்கு இரு தரம் கிடையாது, உண்மை அதுதான். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, அதாவது ஓசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரி நூற்றி அறுபத்தெட்டு கட் ஆஃப் வந்துச்சு. அப்போ அப்படின்னு நூற்றி அறுபத்தெட்டு வந்தால் இப்போ மட்டும் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க பத்தாயிரம் வேகன்சி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்க. அப்படி பத்தாயிரம் வேகன்சி இருந்தால் ஏன் ஒன் செவன்ட்டி நீங்கள் கட் ஆஃப் வைக்கிறீங்க? ப்ளஸ் அதில் ஃபாரஸ்ட் வேறு சேர்த்துருக்காங்க. இதில் ஃபாரஸ்ட் வந்து அவங்க பெரிய எப்படி சொல்கிறதுனா அவங்க சேஞ்சஸ் தான் சொல்லுவோம். அதாவது நல்லா குரூப் ஃபோர் படிக்கிறவன் அவன் அதில் ஃபாரஸ்ட்டில் செலக்ட் ஆவான். பட் அவனுக்கு வயசு அதிகமாகிடுச்சுன்னா அவன் உள்ளே போக முடியாது. அப்போ குரூப் ஃபோர் நல்லா மார்க் எடுக்கலாம், வெளியே வந்துடணும். இது இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஸ்டெனோவும் நல்லா போஸ்டிங் நிறையா எடுத்திருக்காங்க, டைப்பிஸ்ட் எடுத்திருக்காங்க. இதில் தமிழ் மீடியம் வேறு இருக்காங்க, இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, சுத்தமாக அவங்க கிடையவே கிடையாது. உள்ளே வந்தால் அவங்க ஃபீல்டு அவுட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது பெரிய அளவில் காம்படிட்டர் இல்லை கிடையாது.
இருந்தவங்களும் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் போஸ்டிங் போயிட்டாங்க. அப்போ புதுசாக ஒரு ஆள் உருவாகணும். கிட்டத்தட்ட அது உருவாகணும்னா ஒன் இயருக்கு மேலே ஆகணும், நல்லா படிக்கணும். உடனே எக்ஸாம் வச்சாங்க. அப்போ யாருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்? ஏற்கனவே படிச்சுட்டே இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். கட் ஆஃப் எப்படி எகுறோம்? எகுறாது. அப்போ எப்படி ஒன் செவன்ட்டி வைக்கிறீங்க? சரி, ஒன் செவன்ட்டி வைக்கிறீங்க, ரைட்டு. பத்தாயிரம் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறீங்க? அப்போ எதுதான் உண்மை? எதுக்காக இவங்க இது சொல்கிறாங்கன்னா நான் நினைக்கிறேன்னா, ஒன்று நம்மளா ஒரே ஃபீக்கில் வச்சுட்டே இருக்கணும். அவங்களுடைய போஸ்ட்டை அவங்கள போடுற வீடியோ பார்க்கணுன்றதுக்காக கூட அவங்க நினைக்கலாம். ஆனால் இது நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் யாரோடையும் விளையாடக்கூடாது இல்லை, ஒரு மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடாது இல்லை யாருக்கும். இப்போ என்னுடைய ப்ரெடிக்ஷன் பாருங்கள், நான் ரெண்டாயிரம் போஸ்டிங் வந்து அடண்டம் வரும்னு எதிர்பார்க்குறேன். நான் அதிகமாகலாம் நான் சொல்லலை, நான் பத்தாயிரம் கிட்டலாம் போகல. நான் அதுக்கே நான் வந்து ஒரு கட் ஆஃப் போட்டிருக்கேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து எப்போ சேஞ்சஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது கூட உண்மையாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இதை விட குறையலாம். ஏன்னா போஸ்டிங் எடுக்க போகிறவங்க கவுன்சிலிங் போகும்போது தான் தெரியும் அவங்க எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறேன், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா கிடைக்கும். சில பேர் சென்னை இருந்துச்சுன்னா சென்னை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே இருக்கிற வேலையே நல்ல வேலையாக இருந்துச்சுன்னா வரமாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாத கேட்டகரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் கேட்டகரியை ப்ரிடிக்ஷன் பண்ணவே முடியாது. ஸ்பெஷல் கேட்டகரினா யார்? டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ, டெஸ்டிடியூட் விடோ, இவங்களாம் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஹேண்டிகேப்டு இந்த மாதிரி கேட்டகரி நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பிசி, பிசிஎம்மு, எஸ்டி இவங்கெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. அந்த நேரத்தில் அந்த சுச்சுவேஷன் நடக்கக்கூடியதான். லாஸ்ட்டாக இந்த குரூப் டூ ஏழை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட one eighty one four one twenty ஃபோர்லாம் வந்து எஸ்டி கேட்டகரியில் கிடச்சி, எஸ்சி கேட்டகரியில் நிறைய பேருக்கு வேலை கிடச்சிச்சு. பிகாமில் ஆளே இல்லாமல் மறுபடியும் ஒரு முறை லிஸ்ட்டு விட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கட் ஆஃப் இவ்வளோ ஏற்றுறீங்க? ஆளே இல்லை, உண்மை அதுதான். ஆள் இல்லாத தான் குரூப் டூவில் ஏழே வந்து மறுபடியும் ஒரு லிஸ்ட்டை விட்டு மறுபடியும் பிகாம் ஸ்டூடெண்ட் வர வச்சாங்க. ம எல்லாருக்குமே ஒரு ஒரு ரவுண்டு விட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கட் ஆஃப் ஒன் செவன்ட்டிலாம் வரத்துக்கான சாத்தியக்கூறே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கட் ஆஃப் வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது தப்பாக சரியாலாம் எனக்கு தெரியாது. நான் அவங்க போன டைம் வந்து நூற்றி அறுபத்தெட்டு ஜென்ரல் வச்சாங்க. நான் நூற்றி அறுபத்தாறு ஜென்ரல் வைக்கிறேன். பிசிக்கு நூற்றி அறுபத்தி நாலு வைக்கிறேன். பிசிஎம்முக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு வைக்கிறேன். எம்பிசிக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு வைக்கிறேன். எஸ்சிக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் வைக்கிறேன். எஸ்சிஏவுக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது ப்ளஸ் வைக்கிறேன். எஸ்டிக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் வைக்கிறேன். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஸ்பெஷல் கேட்டகரி இல்லை, அதாவது வித்தவுட், அதாவது ப்ரியாரிட்டி கிடையாது. அப்படின்னா டைப்பிஸ்ட்லாம் மைனஸ் நாலு போட்டுக்கலாம், ஸ்டெனோவுக்கு மைனஸ் அஞ்சு கொஷின் போட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு இதுவாகும். அதே போல் ஃபிசிக்ஸ், அதாவது பிசி ஃபிசிக் இல்லாமல், அதாவது ஃபிசிக்கல் கெப்பாசிட்டி இல்லாதவங்க ஃபாரஸ்ட்டில் போகவே முடியாது. அப்போ அவங்களுக்குமே கட் ஆஃப் நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏஜ்டு ஆனவங்க கண்டிப்பாக உள்ளே போக முடியாது. அப்போ அவங்களுக்குமே வந்து நிறைய கட் ஆஃப் இருக்கும். அல்ல அதில் நல்லா படித்தவங்க இதில் உள்ளே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அப்போ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் ஒன் செவன்ட்டின்றது கிடையவே கிடையாது. நிச்சயமாக அதுக்கு கீழே தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி பத்தாயிரம் வந்துச்சுன்னா இன்னும் அதை விட குறையுமே ஒசரம் ஏறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. இது என்னுடைய அனுபவம் மட்டும் இல்லை, நான் நிறைய முறை டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் போயிருக்கேன், வந்திருக்கேன், நான் எக்ஸாம் படிச்சுட்டு தான் இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் ஒவ்வொரு முறையுமே பார்த்துட்டு தான் இருக்கேன். அங்கே நம்ம எக்ஸாம் எழுதிட்டு நம்ம போகிறாங்களா பெரிய அளவில் யாருமே இருக்கிறதே கிடையாது. இதுதான் உண்மை. சில பேர் கவுன்சிலிங் வரதே கிடையாது. நிறைய சேரை ஆப்ஷன்லேயே தான் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக அந்த குரூ குரூப் டூ ஏலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நானுமே போக கிடையாது. இதனால் நான் போஸ்ட் நினைக்கிற போஸ்ட் இல்லைன்னா நான் எப்படி போக முடியும்? அந்த மாதிரியான சூ சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் ஏன் இவ்வளோ கட் ஆஃப் ஏற்றுறீங்க? நல்லா இருக்கட்டுமே, நம்ம மாணவர்கள் படிக்கிறவங்க படிக்கிறவங்களுக்கு வந்து சக்தியாக இருந்தால் தான் நம்ம நல்லது. நன்றி. நான் இதுக்கு மேலே என்னுடைய எல்லா நான் டீட்டெயிலாக எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதுதான் என்னுடைய பிரார்த்தனையும் கூட. நிச்சயமாக வேலை கிடைக்கும் நண்பர்களே. கட் ஆஃப் ஒன் செவன்ட்டி என்பது கிடையவே கிடையாது. நிச்சயமாக நான் போட்டுக்கிறத விட கம்மியான அவசரம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.